இப்போ இறந்து போனவங்க பெரும்பான்மையோர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இதுல பெண்களை இறந்துருக்காங்க.
அப்ப 10 லட்சம் கொடுக்கறது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு, குடிக்கிறவங்க ஊக்குவிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்ல, நம்மால யாரை எளிமையா அட்டாக் பண்ண முடியுமோ அவங்கள கேட்டுருவோம். ஒருத்தர் அஜாக்கிரதையினால கவனக்குறைவுனால இன்னொருத்தருக்கு மரணம் விளைவித்தால் 304A கீழே சிறை தண்டனைக்கு உட்பட்டவங்க.
ம். சோ வந்து methanol ஒரு விஷம். இது வந்து சாதாரண மக்கள் கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்க்கும்போது இது பின்னாடி பெரிய நெட்வொர்க்கே இயங்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
இறப்பின் இடத்துல கூட கள்ளச்சாராயம் கிடைக்கிற அளவுக்கு இருக்குன்னா எந்த அளவுக்கு தீவிரமா அந்த நெட்வொர்க் வேலை செய்ய முடியும்.
ம். ம். கள்ளச்சாராயம் விற்கிறதே தப்பு, குற்றம். அப்ப கள்ளச்சாராயம் குடிக்கிறது மட்டும் சரியா?
இப்போ இது பாக்கெட் வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்ல தண்ணி அடிக்கிறவங்க போய் இதை வாங்க மாட்டாங்க. இல்ல மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க, கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கிறவங்க அவங்க போய் இதை வாங்க மாட்டாங்க.
ம்.
ரொம்ப கூலி வேலைக்கு போறவங்க இதை போய் சாப்பிட்றாங்க.
ம். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் தான் டாஸ்மாக கொண்டு வந்தோம்னு சொல்லியிருக்காங்க. எங்க கட்டுப்பட்ட மாதிரியே தெரியலையே. info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் இந்த சமுதாயத்துல நடந்துட்டு இருக்கு. அதை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்க விஷயம் எல்லாருக்குமே தெரியும். கள்ளக்குறிச்சியில நடந்து பெற்ற கள்ளச்சாராயம், இதனால பல பேர் உயிரிழந்திருக்காங்க. என்ன பிரச்சனை, எதன் அடிப்படையில் துவங்கப்பட்டது, இப்ப உயிரிழப்புக்கு காரணங்கள் இப்படியா உயர்ந்துட்டே போகுது. சோ தொடர்ந்து இதை பத்தி என்னோட பேசுறதுக்காக இருக்கிறாங்க Advocate Bharathi அவர்கள். பொதுவாகவே விழிப்புணர்வு விஷயங்களும் சமூக நலம் சார்ந்த விஷயங்களும் நம்ம Advocate தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அந்த வகையில Advocate Bharathi சார் என்ன பேச போறாரு அப்படின்றத தொடர்ந்து நம்ம கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார், நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல மிக்க சந்தோஷம்.
வணக்கம்.
என்ன நடந்துட்டு இருக்கு கள்ளக்குறிச்சியில? கள்ளச்சாராயத்தினால இவ்வளவு ஒரு உயிர் பலின்றது எதிர்பார்க்கவே கிடையாது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு போராடிட்டு இருக்காங்க. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலையே. நீங்க சொல்லுங்க.
அந்த பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, இந்த இந்த kallakurichi, இது சேலம் வரைக்கும் நீண்டுகிட்டு போகுது.
ம். ம்.
இப்போ கல்வராயன் மலையில வந்து சாராயம் காய்ச்சறதுன்றது இப்ப நடக்கல, இது வருட கணக்குல இது நடந்திருக்கக்கூடிய விஷயம்.
ம். ம்.
திடீர்னு ஒரு விஷயம் வந்தது கிடையாது.
ம். ம்.
அப்போ இதை பருகிறவங்க, இதை குடிச்சிருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப சாதாரண லெவல்ல இருக்கக்கூடிய மக்கள், நம்ம கூலி தொழிலாளிகள், வறிய மக்கள், ஒரே பகுதியை சேர்ந்த மக்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த மரணத்துக்கு உள்ளாயிருக்காங்க.
கூலி தொழிலாளிகள். ம். ம். ஆமா.
இது வந்து அரசாங்கத்தினுடைய அலட்சிய போக்கு, அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு.
ம்
அப்படின்னா இவருடைய உயிரை பத்தி எந்த விதமான அக்கறை இல்லாததோட விளைவு தான் இவர்கள் வந்து இறந்திருக்காங்க.
ம் ம் ம்
நீங்க 50 பேர் இருந்திருக்காங்க, இன்னும் ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் தீவிர சிகிச்சையில இருக்காங்க.
ம்
கண் பார்வை போயிருக்கு, உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு உறுப்புகள் எல்லாமே methanol குடிச்சதுனால பல பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருக்கு.
ம் ம்
அப்போ இது எளிய மக்கள் மீதான அஜாக்கிரதை, கவனக்குறைவின் சார்பாக காரணமாக நடந்திருக்கக்கூடிய விஷயம்.
ம்
இது தமிழ்நாட்டுக்கே ஒரு அவலமான ஒரு மோசமான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. கடந்த ஒரு 50 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா குஜராத்ல இது போல அடிக்கடி நடக்குது அப்படின்றதுக்கு அடுத்ததுல வந்து தமிழ்நாடு இருக்குது. இப்ப அந்த எண்ணிக்கையோட கிட்ட நெருங்கிட்டாங்க நம்ம தமிழ்நாடு. சோ பாத்தீங்கன்னா போன வருஷமும் இதே போல செங்கல்பட்டுல நடந்துச்சு. அப்ப தீவிரமான நடவடிக்கை எடுப்போம், உங்களோட இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, கள்ளச்சாராயம் விட்டவங்க யாராவது எங்களுக்கு சொல்லுங்க, எல்லா ஆக்ஷன்லாம் எடுத்தாங்க, எல்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனா ஆக்ஷன் எடுத்திருந்தா மறுபடியும் மறு வருஷத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது. என்ன இது இப்படியே போயிட்டு இருந்தா அப்ப வருஷம் வருஷம் இது தொடர்கதையா இருக்குமா?
இப்ப நீங்க அந்த இறப்புக்கு வந்த இறுதிச் சடங்குக்கு வந்த 2 பேரு அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு 2 பேர் இறந்து போயிருக்காங்க.
ம் ம்
நான் பார்த்த மாத்திரத்திலே ரொம்ப தெளிவாக இறப்புக்கு வந்தவங்க வந்து இடுகாட்டுல இருந்துட்டு அங்க சாராயம் கிடைச்சிருக்கு, அதை வாங்கி குடிச்சிருக்காங்க, குடிச்சவங்க இறந்து போயிருக்காங்க.
ம்
இறப்பின் இடத்துல கூட கள்ளச்சாராயம் கிடைக்கிற அளவுக்கு இருக்குன்னா எந்த அளவுக்கு தீவிரமா இந்த நெட்வொர்க்கு வேலை செய்ய முடியும்.
ம் ம் ம்
ஆனா இந்த இறப்பு என்பது விழுப்புரம் செங்கல்பட்டுல கடந்த வருடம் ஏற்படுது.
ம் ம்
இறந்து இன்னைக்கு நடந்திருக்கா, இங்க வந்து ஒரு மாசம் இருக்கும்.
ம் ம்
ஒரு மாசத்துக்கு பிறகு இதே நிலை தொடர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு.
அப்போ இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா இதுல வந்து கலெக்டர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதோ எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றதோ போதாது.
ம் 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 ம்
நீங்க பொறுத்த வரைக்கும் இப்போ 304A அப்படின்னு செக்ஷன் இருக்கு இந்திய தண்டனை சட்டம்.
சரி சரி.
ஒருத்தர் அஜாக்கிரதையினால கவனக்குறைவுனால இன்னொருத்தருக்கு மரணம் விளைவித்தால் 304A கீழே சிறை தண்டனைக்கு உட்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க எஸ்பி, இன்னைக்கு எஸ்பி வந்து இன்னைக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்படணும், அவர் மேல எஃப்ஐஆர் போடணும், கலெக்டரும் பொறுப்பாகணும்.
ம் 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 சரி.
இப்போ இது மதுவிலக்கு ஆயத்தத்துறைன்னு ஒரு பிரிவு இருக்கு.
ம்
அந்த பிரிவு மதுவிலக்கு ஆயத்தத்துறை பிரிவுல போன வருஷம் 2023-24 4 கோடி ரூபாய் இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ம் ம்
அப்படின்னா கலெக்டர் கையில 15 லட்சமும் எஸ்பி கையில 10 லட்சமும் இதுக்கு ஒதுக்குவாங்க.
ம்
ஒதுக்கி இந்த வருஷம் முழுக்க செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் செலவு பண்ணிட்டு தான் சொல்றாங்க.
ம்
ஆனா என்ன, அப்படி ஒரு செலவு பண்ணி இதுக்கு கேம்பெயின் பண்ணி செஞ்சிருந்தாங்கன்னா இந்த நிலை என்பதை ஏற்பட்டிருக்காது.
ம்
அப்புறம் இது பொறுத்த வரைக்கும் methanolன்றது வந்து உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உடல் உறுப்புகளையும் அழிக்கக்கூடிய.
சோ வந்து methanol ஒரு விஷம். இது வந்து சாதாரண மக்கள் கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்க்கும்போது இது பின்னாடி பெரிய நெட்வொர்க்கே இயங்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. யார்கிட்ட இருந்து எங்க வந்துச்சு, இது வந்து சாராயத்துல எப்படி கலக்கப்பட்டுச்சு, எப்படி பேக்கிங் ஆக்கப்பட்டுச்சு, இப்படி பல கேள்விகள் இருக்குது பாத்தீங்களா. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆல்ரெடி அப்பப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இதை பத்தி நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம், ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஒருவேளை எடுத்திருந்தா அப்பவே நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண நடவடிக்கை தான் இந்த நிலைமை வந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு விஷயமும் கூட, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்ட இடம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலயாமே, இதெல்லாம் என்ன காட்ட வருது மக்களுக்கு, சொசைட்டில என்ன சொல்ல வருது
அப்படின்னா, குற்றங்கள் எளிய மக்கள் மீது நிகழ்த்தப்படும் போது அது கண்டும் காணாம இருக்கலான்றது தான் இந்த காட்டுது.
ம்
இப்போ இறந்து போனவங்க பெரும்பான்மையோர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம் ஆ ம்
இதுல பெண்களை இறந்துருக்காங்க. இதுல பெண்களை அப்படின்னா கூலி வேலைக்கு போயிட்டு வரோம், உடல் வலி தெரியக்கூடாதுன்றதுக்காக இதை பருகிறீங்க.
ம் ம் அவ்வளவுதான்.
முதல்ல பார்க்க வேண்டிய விஷயமே என்னன்னா, எளிய மக்களுக்கு இது பக்கத்துல நெருக்கமா இருக்கு, அவங்களோட வாழ்நிலைக்கு இது பக்கத்துல நெருக்கமா இருக்கு.
ம் ம்
இந்த நிலையை உருவாக்குனவங்க யாரு?
யாரு?
இப்போ இது பாக்கெட் வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நீங்க வந்து ஒரு இன்னைக்கு டாஸ்மாக் கடையில ஒரு பிராண்டுக்கு வந்து 140 ரூபா குறைவான விலை, 140 ரூபா.
ம் ம்
இங்க நீங்க பாண்டிச்சேரியில கோவால போனா 35 ரூபாய்க்கு அந்த 180 ml கிடைக்கும்.
ஓ ம் ம்
பாண்டிச்சேரியிலும் கோவாலையும் அந்த விலைக்கு கிடைக்கும்.
சரி.
இப்ப 60 ரூபாய்க்கு methanol கலக்கிறதுனால ரொம்ப ரொம்ப போதை அதிகமா இருக்கும் தான்.
ம்
அப்போ அதை எளிய மக்கள் வாங்கி குடிப்பது அப்படி பருகுதுன்னு நடக்கிறதுனால இது ஒரு பெரிய நெட்வொர்க்கோட இந்த 5 மாவட்டங்களுடைய முக்கியமான பணம் படைத்தவர்கள், அதிகார பலம் மிக்கவர்கள் நெட்வொர்க்கோட நடக்கக்கூடிய விஷயம்.
ம்
இப்ப கடந்தா இது பின்னாடி பெரிய டாஸ்மாக் ஒரு பக்கம் வியாபாரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது அன்அபிஷியலா எளிய மக்கள்கிட்ட இருந்து 60 ரூபா பாக்கெட் வண்டியில எடுத்துன்னு போய் கொடுக்குற டோர் டெலிவரி மாதிரி.
ம்
இந்த சாராய விஷயம்ன்றது இந்த 60 ரூபா பாக்கெட் ரொம்ப இருக்கு. அப்ப இதுல methanol இது வெளியே வருது, இன்னைக்கு வெளியே வந்துச்சு. இப்ப இத்தனை வருஷம் நடக்காம எப்படி இருந்திருக்கும்?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நடந்தது ஒரு நாள் வெளியில வந்தது, போன வருஷம் விழுப்புரம் செங்கல்பட்டுல வெளியே வந்தது, இப்ப இங்க kallakurichi யில வெளியே வந்திருக்கு.
ம்
அப்ப திருப்பி இது ஒரு மாசம் கழிச்சு நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு தானே இருக்கு. அப்போ தண்டனைக்கு அதிகாரிகள் உள்ளாக்கப்படுவாங்க.
டன். ம்
இப்ப எஸ்பி கூப்பிட்டு இதுக்கு ஜெயில 4 தடவை போயிட்டு வந்தாருன்னா அவர் ஜெயிலுக்குள்ள தண்டனை உள்ளாகும் தெரிஞ்சா அந்த இடத்துல விட மாட்டாரு.
ம்
டேய் 4 ஜெயிலுக்கு போனோம், இப்ப சஸ்பெண்ட் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்ண திருப்பி உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. இருக்குல்ல,
டிரான்ஸ்பர் பண்றாங்க, அதே கலெக்டர் இன்னொரு இடத்துல போய் இருக்க போறாரு, கலெக்டரா இருக்க போறாரு.
கலெக்டராலும் போய் நிக்க போறாரு. ஆமா,
அப்ப திருப்பி அவங்களுக்கு எல்லாம் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்? இப்ப இவங்க வேலையை இவங்க பொறுப்பா பார்த்தா அவங்க இறந்து போயிருக்க மாட்டாங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நீ சாராயம் வித்தவனுக்கு அவன் கொலையை ஏற்படுத்துறதுக்கு உண்டான தண்டனை கொடுப்பாங்க தவிர அவன் 304A கொண்டு வர மாட்டாங்க.
ம் ம் ம்
304A வரணும்னு அவசியம் அஜாக்கிரதுனால வந்தவரும் கிடையாது.
ம் ம்
ஒருத்தர் உயிரிழப்புக்கே காரணமா இருந்தவர் ஒண்ணுதான்.
கண்டிப்பா.
அப்ப அவர் செக்ஷன் வேறையா இருக்கும், அவரை பத்தி 302 கூட கொண்டு போக முடியும்.
ம்
ஆனா 304A இவங்க மேலதான் கொண்டு வர முடியும்.
ம்
அப்ப ஐயோ அஜாக்கிரதை என்ற கவனக்குறைவுன்றது காரணம் யாரு? மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, எஸ்பி இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, அரசு அதிகாரிகள் எல்லாமே இருக்காங்க.
ம் ம் ம்
அப்ப இவர்களை போன்ற கூட்டம் ஒரு நீதிமன்ற பக்கத்துல இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கு.
ம் பக்கத்துல இருக்கு. ஆமா.
இது போல பக்கத்துல இருந்து 140 பேருக்கு மேல குடிச்சு எளிய மக்கள் 50 பேர் கிட்ட இறந்திருக்காங்க.
ம்
இப்ப வந்திருக்க தகவல் படி 50 பேர்கிட்ட இறந்துட்டாங்க.
ஆமா ஆமா.
இதுக்கப்புறம் இறப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ம்
அப்போ இது போன்ற ஒரு சுச்சுவேஷன் அரசு என்ன பண்ண வேண்டும்? ஏற்கனவே நடந்து திருப்பி கண்டினியூ ஆகுதுன்னா அப்ப நீ எந்த அளவுக்கு ஆட்சி நடத்துறீங்க?
ம் ம்
உங்களோட பொறுப்பின்மைன்றது ஒரு முக்கியமான காரணம் இல்லையா? இப்ப அமைச்சர் இதுல உடனே பதவி விலக வைக்கிறது, இல்ல பதவி விட்டு தூக்குறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
நீங்க வந்து நீங்க நிச்சயமா மாவட்ட கலெக்டரையும் நீங்க நடவடிக்கைக்கு உள்ளாக்கணும்.
ம்
மாவட்ட கலெக்டர் எஸ்பில இருந்து அரசு அதிகாரிகள் உள்ளாக்குனாதான் இது திருந்தும். இல்லைன்னா மாறும். இல்லைன்னா கடைசி கடைச்சா அந்த ஏழை ஜனங்க மேலே பழிய போடலாம். நீ ஒழுங்கா இல்ல, நீ குடிச்ச, நீ குடிக்கிறதுனால தானே பிரச்சனை, நீ வித்தனால பிரச்சனை வருதுன்னு நம்ம பேசணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா குடிச்சதுனால பிரச்சனை வருதுன்னு மாறிச்சுன்னா இதுல இருந்து மேல இருக்கிறவங்க தப்பிச்சுப்பாங்க.
கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் தான் டாஸ்மாக கொண்டு வந்தோம்னு சொல்லியிருக்காங்க. எங்க கட்டுப்பட்ட மாதிரியே தெரியலையே. டாஸ்மாக் ஒரு பக்கம் இயங்கிட்டே தான் இருக்குது, கள்ளச்சாராயமும் ஒரு பக்கம் இயங்கிட்டே தானே இருக்குது. அதுக்காக தான் டாஸ்மாகே கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க. ஒரு யூஸும் இல்லாம தானே இருக்குது இப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா. சோ இது எப்படி பார்க்கப்படுது? எதுக்கப்புறம் டாஸ்மாக்?
நீங்க டாஸ்மாக முதல்ல ஜனங்க வந்து வேண்டி விரும்பி கேட்கறது இல்ல. நம்ம இந்திய நாட்டோட உடல் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி சூழல் இங்க இல்ல. வெளிநாட்டுல வந்து அவன் குளிர் பிரதேசம் இருக்கும், மற்ற இடங்களுக்காக அதை குடிக்கலாம், குடிச்ச உடம்ப சூடாக்கிறதுக்காக பண்ணுவாங்க. இங்க அப்படி இல்ல. அப்புறம் இது போன்ற குடிப்பவர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க பெரும் பணம் படைத்தவர்கள் மிடில் கிளாஸ் செக்ஷனும் கிடையாது. நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல தண்ணி அடிக்கிறவங்க போய் இதை வாங்க மாட்டாங்க. இல்ல மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க, கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கிறவங்க அவங்க போய் இதை வாங்க மாட்டாங்க. ரொம்ப கூலி வேலைக்கு போறவங்க, மூட்டை தூக்குற வேலைக்கு போறவங்க, வேற வேற என்ன இந்த மாதிரி டைப் ஆஃப் வேலை கிடைக்கிறவங்க மட்டும்தான் இதை போய் சாப்பிட்றாங்க. அப்ப என்னன்னா டாஸ்மாக் கடைகளை திறந்ததுக்கு ரொம்ப எளிய மக்களுக்காக தான், பெரும்பான்மை எளிய மக்களுக்காக தான் போய் ரீச் ஆகுது.
ம். சரி சரி, ஓகே.
அப்போ அரசாங்கம் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை தான் நிறைய திறக்கணும், வேலை வாய்ப்பை நிறைய உருவாக்கணும்.
கண்டிப்பா.
இது ஒழிக்கிறதுக்கு உண்டான இடம் என்ன?
ம் ம்
அவங்களுக்கு உண்டான நல்ல கல்வி தருவது, நல்ல மருத்துவம் தருவது, நல்ல வேலை தருவது, அவர்களை முன்னேற்றுவது.
ம். விழிப்புணர்வு, முன்னேற்றம்.
விழிப்புணர்வுனா நான் போய் இப்ப வந்து நீங்களாம் குடிக்காதீங்க, உடம்பு கெட்டு போயிட்டு சொல்றது விழிப்புணர்வு.
ம் ம் ம்
நான் நீ உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு உண்டான விஷயம்.
ம் ம்.
இப்போ மிடில் கிளாஸ்ல ஒருத்தர் இருக்கானா, அவன் போய் சாராய பாக்கெட் வாங்க போறது இல்லை.
கண்டிப்பா.
நான் பொது இடத்துல போய் குடிக்கிறேன், நான் எதுவும் பிராண்ட் இல்ல சாப்பிடணும், நான் டாஸ்மாக் குடிக்கிறேன், இல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்றேன், நான் போய் அந்த 60 ரூபா பாக்கெட்டுக்கு ஆசை பண்ணணும்னு கிடையாது.
ஆ. ம் ம் ம்
அப்ப அவர்களுக்கு நல்ல கல்வி, அந்த பகுதியிலேயே கல்வி நிலை குறைஞ்சது, வேலை வாய்ப்பு ஏன் அவங்களுக்கு இல்ல, அவங்க கூலி வேலைக்கு ஏன் இருக்காங்க?
ம் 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 ம்
அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது என்பது பிரச்சனைக்கு தீர்வு அமையும்.
ம்.
இல்லைன்னா இன்னைக்கு அரசாங்கம் வந்து 10 லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இந்த 10 லட்ச ரூபாய் நிவாரணம்ன்றது அந்த எளிய மக்களுக்கு இன்னைக்கு தேவையான அவங்க வாழ்க்கையே இதுல நாசமா போச்சு, அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கையும் நாசமா போச்சு, அது சார்ந்திருக்கிறவங்களும் ரொம்ப மோசமாயிட்டாங்க.
போச்சு. ஆமா. ம்
இந்த 10 லட்சம் முழுமையான தீர்வுனா தீர்வு இல்லை.
ம்.
ஆனா அரசாங்கம் ஏன் கொடுக்கணும்னா, இது நடந்ததே அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கின் காரணமா அரசாங்கம் இழப்பீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட் கரெக்ட். ம் ம்
நடந்ததே நீ வந்து கலெக்டர் கிட்ட ரெக்கவரி பண்ணியோ, எஸ்பி கிட்ட ரெக்கவரி பண்ணியோ, அது அடுத்து இல்ல மினிஸ்டர் கிட்ட ரெக்கவரி பண்ணியோ, நீ கவர்மெண்டுடைய இர்ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமா தான் இது எல்லாமே நடந்தது.
ம் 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 ம்
அப்போ அரசாங்கத்தினுடைய பொறுப்பின்மை காரணமா இவ்வளவு உயிர் போயிருக்கு.
ம்
அதனால இழப்பீடு கொடுக்கறது இந்த எளிய மக்களுக்கு போய் சேரதுன்றது அது வேற பாயிண்ட்.
ம்.
இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த குடும்பத்துக்கு இந்த பணமே பத்தாது.
ம்
நீங்க அவங்க உங்களுடைய அஜாக்கிரதையினால நடந்ததுனால அவங்களோட நிவாரண பணம்ன்றது வேறையா இருக்கணும்.
ம்
குறைந்தபட்சம் 25 லட்சம் 50 லட்சம் இருக்கணும். இது போன்ற விஷயங்கள் விமர்சனமும் நடக்குது.
ம்
மக்கள் பணத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க, இவங்க பணத்தை வந்து கொடுத்தா அப்போ சாராயம் குடிக்கிறவனோட வேல்யூ ஜாஸ்தியா இருக்கா?
ம்
அப்ப அவ போய் நார்மலா ஒருத்தன் உழைச்சி செத்தவனோட சாராயம் குடிச்சு இறந்தா அரசாங்கம் வந்து பணம் கொடுக்குறது சரியா?
ம் ஆமாங்க சார், கள்ள சாராயம் விற்கிறதே தப்பு, குற்றம். அப்ப கள்ளச்சாராயம் குடிக்கிறது மட்டும் சரியா? கள்ளச்சாராயம் குடிச்சுதானே இறஞ்சாங்க. அப்ப 10 லட்சம் கொடுக்கறது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு, குடிக்கிறவங்க ஊக்குவிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்ல, நம்மால யாரை எளிமையா அட்டாக் பண்ண முடியுமோ அவங்கள கேட்டுருவோம்.
ம்
எளிமையா யாரை கேட்க முடியும்? ஓட்டு காசு வாங்கினதுனாலதான் நீ ஆட்சிக்கு இவங்களதான் வர விட்டேன்னு சொல்றது ரொம்ப சுலபம்.
ம்
அவன் மேல இருக்கிற ஓட்டு காசு கொடுக்க கூடாதுன்னு, ஓட்டு காசு கொடுத்தா தண்டனையை உறுதிப்படுத்துவோன்னு சொன்னாலும், உள்ள தூக்கி ஜெயில வைப்பேன்னு சொன்னாலும், அதுக்கு சட்டம் ஏற்றி அதை ஸ்ட்ரென்தன் பண்ணாலும் ஜனங்க சாதாரணமா நல்லா இருப்பாங்க.
ம் ம்
அப்போ நீங்க மேல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இவர்களுடைய ஒழுக்கத்தை பத்தியும் இவர்களுடைய ஒழுக்கன்றது நான் சொல்றது வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒழுக்கம், நான் தனிநபர் ஒழுக்கத்தை பத்தி பேசல.
ம் ம்
அப்ப அரசு அதிகாரி ஒழுக்கன்றது உண்மையாகவே மக்களுக்கு சேவை செய்வது, அவர்களுக்கு பணியாற்றுவது, அவர்களுக்கு நேர்மையாக இருப்பது, இது போன்ற நடவடிக்கை எளிய மக்கள்கிட்ட போகாம இருக்கிறத தடுப்பது.
சரி சரி சரி. ம் ம்
என்ன கேக்குறேன், நீ இதை தடுத்திருந்தா போயிருக்குமா?
கண்டிப்பா.
ஜனங்க யாரா கேட்டு போராடி இருப்பாங்களா?
ம் ம்
எனக்கு கள்ளசாராயம் வேணும்னு கேட்டு எங்க யாரா போராட்டம் பண்ணிருப்பாங்களா? உன்னை வண்டியை மறிச்சிருப்பாங்களா? இல்ல வண்டியை கொளுத்திருப்பாங்களா?
ம் இல்ல ம்
கலெக்டர் ஆபீஸ முற்றுகிட்ட என்ன பண்ணிருப்பாங்களா?
இல்ல இல்ல.
எஸ்பியை தடுத்திருப்பாங்களா? நீ போட்டு விட்ட, யார் சம்பாதிக்கிறாங்க சம்பாதிக்கலாம், உள்ள இருக்கலாம் அடிச்சுக்கலாம், செத்தா அப்புறம் பாத்துக்கலாம்.
ம் ம் ம்
அப்போ நீ ஏன் குடிச்ச, நீ ஏன் வந்து காசு ஓட்டு காசு வாங்கின?
ம்
இந்த கேள்வி கேட்கறது ரொம்ப சுலபம்.
சுலபம்.
ஜனங்க மத்தியிலே பழிய போட்டோம்னா நீ தப்பிச்சுக்கலாம்.
ம் கரெக்ட்.
அப்படியே தப்பிச்சுக்கிட்டு அவங்கவுங்கள சொல்லிக்கலாம். அது எளிய மக்கள் ஏன் அப்படி குடிச்சான், அவன் வாழ்க்கை நிலைமை என்ன, எதனால போய் அவன் குடிக்கிற நிலைமை ஏற்படுது?
ம் ம்
நான் ஒரு சாதாரண விஷயம் தான் சொன்னேன். இங்க 140 ரூபா டாஸ்மாக்ல, அங்க 60 ரூபா.
60 ரூபாய்.
நான் அதுக்காக குடிக்கணும்னு எல்லாரும் என்டர்டெயின் பண்ணல.
ம்
பட் நீங்க பாருங்க, ஏன் குடிக்கிறான்? 60 ரூபா பக்கத்துல கிடைக்குது, அப்புறம் நமக்கு ஈஸியா இருக்கு.
ம்
இது எதுவுமே மக்கள் வேண்டி விரும்பி திணிக்கப்பட்டதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
நீங்க டாஸ்மாக் கடை ஊருக்கு ஊருவான்னு ஜனங்க கேட்கல, நீங்க எத்தனை போய் தான் வைக்கிறீங்க.
ஆமா.
ஜனங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கறாங்க, கொடுக்க முடியல.
ம்
குறைந்தபட்சம் 30,000 ரூபாய் சம்பளம் கொடுன்னு கேட்கறாங்க, கொடுக்க முடியல.
ம்
பணி நிரந்தரம் கொடுன்னு கேட்கறாங்க, கொடுக்க முடியல. விலைவாசி குறைன்னு கேட்கறாங்க, கொடுக்க முடியல. ஆனா கள்ளசாராயம் விற்க முடியுது, விற்கிறதுக்கு ஆதரவா இருக்க முடியுது.
முடியுது,
அப்போ இது பார்த்து வேடிக்கை பார்க்க முடியும். இது யார்கிட்ட பிரச்சனை?
ம்
பிரச்சனை அமைச்சர்கிட்ட பிரச்சனை, அரசு கிட்ட பிரச்சனை, அரசு அதிகாரிகிட்ட பிரச்சனை. இதை அதிகமாக பேசுவது என்பது நல்லது.
நல்லது இல்ல?
இவர்கள் கிட்ட இருந்து ஜனங்கிட்ட வரலாம்.
ம் ம்
நீ ஜனங்க கிட்ட இருந்து இதுக்குள்ள போனீங்கன்னா அப்ப மேம்போக்கா பாக்குற பார்வை எல்லாமே.
ம் ம் ம்
நான் சொல்றேன், எல்லாருமே இப்போ உதாரணத்துக்கு தமிழ்ல படிச்சா வேலை வாய்ப்பு முன்னுரிமைன்றது அரசாங்கம் கொண்டு வரணும்.
ம்
நீங்க அரசு பள்ளி எல்லாத்தையும் தரம் உயர்த்தினீங்கனாலே எல்லாரும் அரசு பள்ளிக்கு வந்துருவான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீ அரசு பள்ளி தரத்தை குறைச்சு எல்லாத்தையும் தூக்கி நீ பிரைவேட் காலேஜுக்கு போ, பிரைவேட் ஸ்கூலுக்கு போன்னு உருவாக்குனது யாரு?
ம்.
ஜனங்க இல்ல, அரசாங்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.